சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் நாம் சாயின் பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, கஷ்டம் என்பது யாருக்கு இல்லை? கஷ்டம் என்பது யாருக்கு இல்லை? இந்த உலகில் பிறந்த அனைவருக்குமே கஷ்டம் இருக்கும். மனிதருக்கு ஒரு கஷ்டம் என்றால் மிருகங்களுக்கு ஒரு கஷ்டம், தாவரங்களுக்கு ஒரு கஷ்டம். இப்படி கஷ்டம் என்பது உருவங்களுக்கு ஏற்றவாறு, வடிவங்களுக்கு ஏற்றவாறு நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் அது மாறுபட்டு கண்டிப்பாக இருக்கும். அதேதான் உங்களுக்கும். கஷ்டம் இல்லாத மனிதர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை. யாராக இருந்தாலும் நிச்சயம் இந்த கஷ்டம் என்பதை வாழ்நாளில் ஒரு முறையாவது அனுபவித்து இருப்பார். சிலர் ஒரு முறை, சிலர் பல முறை என்று கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் இருக்கவே முடியாது. அப்படி வரும் கஷ்டங்களை எளிதில் நாம் கடந்து செல்ல வேண்டும் என்றால் அது பொறுமை, நம்பிக்கை, இந்த இரண்டு நாணயங்களை மட்டுமே நம் கையில் இறுக பிடித்து கொண்டால் நிச்சயம் இந்த கஷ்டத்தை நம்மால் எளிதில் கடந்து போக முடியும். அது என்ன நம்பிக்கை, பொறுமை? விடாமல் உன்னை கஷ்டம் அடித்து கொண்டே இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை, எந்த தொழில் தொடங்கினாலும் பிரச்சனை, யாருக்கு நல்ல விஷயம் சொன்னாலும் பிரச்சனை என்று பிரச்சனை மேல் பிரச்சனை உனக்கு வந்து கொண்டே இருந்தால் அந்த இடத்தில் நம்பிக்கை மிக மிக அவசியம். பொறுமை எதற்கு? பல பேர் உன் கண்ணுக்கு நல்லவர்களும் தீயவர்களும் தெரியும். உன் கண் என்னும் மாய பிம்பத்திற்கு ஏதோ ஒன்று தவறாகவோ சரியாகவோ பட்டால் அதை பொறுமையாக யோசித்து என்ன நம்மை சுற்றி நடக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள பொறுமை மிக மிக அவசியம். நம்பிக்கை, பொறுமை இது இரண்டுமே ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் வாழ மிக முக்கியமான ஒரு ஆயுதம் என்று கூட நான் சொல்லவில்லை. வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கின்றது என்று நினைத்து கொள்ள எல்லாம் சந்தோஷமான சூழலாக உன்னை வந்து சேரும். வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கின்றது என்று நினைத்து கொள்ள எல்லாம் சந்தோஷமான சூழலும் உன்னை வந்து சேரும். எல்லாம் என்னிடம் இருக்கு, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று நினைத்துக்கொள். நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விடவும் நீ உயிராக நினைக்கும் என்னை விடவும் பெரியது எதுவும் இல்லை என்று நீ நினைப்பாய்.
உன்னை விட, உன் சந்தோஷத்தை விட இந்த உலகத்தில் எதுவும் பெரிதில்லை என்பதை மனதில் நினைப்பை நமக்கு வரும். கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்ற மென்மையான வார்த்தைகளை உன்னிடம் சொல்லிக்கொள். உனக்குள் பரீட்சை வைக்கின்ற அத்தனை நினைப்புகளையும் உன்னால் எளிதில் கடந்து வர முடியும். அந்த பரீட்சை என்பது எதற்கு? உன்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்த. பரீட்சை என்றால் கஷ்டம்தான். அது என்ன வாழ்க்கையில் பரிசு என்பது கஷ்டங்களை மட்டுமே சார்ந்து இருக்கின்றன, சந்தோஷம் சாரவில்லையே என்று உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழலாம். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் அவர் கற்றுக்கொள்ள வரிசையாக இந்த நஷ்டங்களும் ஏமாற்றங்களும் துன்பங்களும் வேதனைகளும் இப்படி பல வகையான விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டு போகலாம். இவை அனைத்தும் சேர்ந்துதான் இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. மகிழ்ச்சி என்பது உள்ளத்தை சார்ந்தது. அந்த மகிழ்ச்சி என்பது நீ அனுபவித்த உடன் உன்னை விட்டு சென்று விடக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த கஷ்டம், ஏமாற்றம், அவமானம் இவையெல்லாம் உன்னோடு மூளை, இதயம், உடம்பு சம்பந்தப்பட்டது, உன்னோட நம்பிக்கை சம்பந்தப்பட்டது. அதனால்தான் பயிற்சி என்பது மிக மிக அவசியம். நாம் எதை செய்கின்றோம், அதை சரியாக செய்தோமா இல்லை தவறாக செய்தோமா, எதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம். பல விஷயங்களில் நீ எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளில் எப்படி அதை செயல்படுத்துவதற்கு தயாராகிவிட்டார் என்று பார்ப்பதற்காக அவர் எவ்வளவு காலம் என்று நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயார் செய்து அதை நல்ல முறையில் வெளிப்படுத்த வேண்டும். ஒரு விஷயத்தை நீ எண்ணுகின்ற போது ஒரு விஷயம் நீ செய்ய வேண்டும் என்று உன் மனதில் தோன்றி அதை யோசிக்கும் பொழுது அந்த யோசனை நல்ல விதமான செயலாக வெளியில் வர வேண்டும்.
நல்ல விதை செயலாக வெளியே வராது. எந்த ஒரு விஷயத்தையும் நீ உன் மனதில் எண்ணுவது அர்த்தமற்றது. அதைத்தான் நான் உனக்கு சொல்கின்றேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகின்றது. உனக்குள்ளே எது சரி எது தவறு என்று, தவறு என்றால் அதை மாற்ற உன்னிடத்தில் யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றன. ஒரு தவறை மாற்ற யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றன. அது கடினமான ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு மனதில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட எண்ணம், எதிர்மறையான எண்ணத்தை மாற்றுவதும் மிக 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 கஷ்டமான விஷயம். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையில் இருந்து உனக்கு கொடுக்கும் மிகப்பெரிய பாடம். இது எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். சிலருக்கு இங்கு இந்த இடத்தில் ஒரு சந்தேகம் எழலாம். இந்த நல்ல வாழ்க்கை என்பது நான் சிறு வயதிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். எந்தவித மாற்றமும் என் வாழ்க்கையில் நடக்கவில்லை. வழங்கிய நாளிலிருந்து பொறுமை, நம்பிக்கையை நான் கடைபிடிக்கிறேன். யாருக்கும் தீங்கு செய்யவில்லை. முடிந்தவரை நன்மை செய்கின்றேன். இருந்தாலும் என் வாழ்க்கையில் கஷ்டம் என்பது இருந்து கொண்டிருக்கின்றே இருக்கிறது. எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் மாற்றம் வரும் என்று சொல்கிறீர்கள் என்று ஒரு கேள்வி நிச்சயம் ஒரு சில பக்தர்களுக்கு மனதில் எழும். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாற்றம் என்பது உன்னிடமிருந்து வர வேண்டும். யாரோ ஒருவர் மாற்றுவார் என்று ஏங்குவதை விட உங்களால் மட்டுமே உங்கள் தலையெழுத்தை மாற்ற முடியும் என்பதை உறுதியாக மனதில் வைத்து கொள்ளுங்கள். ஆகையால் உங்களை நோக்கி மிகப்பெரிய மாற்றம் உங்களை நோக்கி வரும். இது சாயின் சத்தியம். நன்றி, வணக்கம்.